அக்கா, உன் புருஷன் என்னக்கா சரியான மட்டன் பைத்தியமாக இருக்காரு. எப்போ பாரு மட்டன் வாங்கி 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 தின்னுட்டு இப்படி பூத மட்டன் வீங்கி போய் கிடக்கிறது பத்தாதாக்கா? ம் இருக்கிற பிரச்சனை என்ன? இதில் மட்டனை வாங்கி அதுவும் அவள் அந்த எடுபட்டவ கடையில் போய் வாங்கிட்டு வந்திருக்காரு. இங்கே எனக்கு நல்லாவே வந்துச்சு பாரு ஆத்திரம். சரி என்ன பண்ணி தொலையாது வாங்கிட்டு வந்துட்டாருன்ட்டு அப்புறம் நானும் நாலு வாய் சோறு நாலு கறி தின்னுட்டு வாரம் பாரு. ம் இனி அவள் கடையில் கறி வாங்கக்கூடாதுன்னு கண்டித்து வச்சு இப்படி சொல்லிவிடுறோம். நான் எனக்கு எதையாவது விஷத்தை கிசத்தை கொடுத்துப்புட்டான்னா நம்மளை செத்து தொலைகிறதக்கா. ஏன் அக்கா, ம் நம்ம புள்ளைகளுக்கு நல்லது கெட்டது பண்ணி வைக்கிறதுக்குள்ள நம்ம சீக்கிரம் போய் தொலையணும்னு இந்த இந்த கறி கடைக்காரி ஒரு திட்டம் போட்டுக்கிட்டே திரியிறா. ம் நம்ம எல்லாம் நம்ம குடும்பத்தை யார் பார்க்கறது? எடுபட்டவ. ம் ஆனால் நான் என்னதான் எனக்கு வருதுன்னே தெரியல பாரு. நல்லவ மாதிரி அப்படியே கூடவே இருந்து பேசிக்கிட்டே இருந்துட்டு அவள் புருஷன் திட்டுவான்னு இப்போ லலிதா அக்கா ஓடி போயிடுச்சு. ம் நல்ல நம்ம மட்டும் இப்போ போய் அந்த கடையை இப்போ எப்படி நம்ம பார்த்து என்ன பண்ணுறது, சண்டை வாங்குவோம்னு கிளம்பியாச்சு. ம் என்ன இந்த டயானா மாடு அடி வாங்கிட்டு போனால ஒரு சொரணம் இருக்கா? நம்மக்கிட்ட அடி வாங்கினா மட்டும் ஊரையே சிரிக்க வைப்பா, இல்லை பஞ்சாயத்து கூட்டி வைப்பா பைத்தியக்காரி. ம் அவள் போட்டு அடித்தாலே என்ன ஏதுன்னு போய் சொல்லலாம்ல போலீஸ் ஸ்டேஷனில். அவள் புருஷங்காரன் போலீஸு தானே பைத்தியக்காரி. எப்போ பாரு இவ்வளோக்கெல்லாம் நம்மளை மட்டும் தான் டார்ச்சர் பண்ண தெரியும் ஏக்கா. ம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு அப்படி கோவம் வருது. இந்த அவள் பேர் என்ன, இந்த பார்வதி மட்டும் சும்மாவே விடுற ஐடியா எனக்கு கிடையவே கிடையாது பாரு. ம் அவள் கறி கடையும் நாசம் பண்ணணும், அவள் துணி கடையும் நம்ம எங்கே ஏதாவது ஒன்று பண்ணி வச்சிடணும், சீல் போட வச்சிடணும் பாரு. அது வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பெரிய துணி கடையாக போட்டு நம்ம உள்ள மூணு பேரும் ஓனராக உட்காரணும், ஓனராக. ம் எம்ம கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாத பட்டாவை தூக்கிட்டு வா குட்டாவை தூக்கிட்டு வான்னு அந்த குள்ள கத்திரிக்காய் பையன் நம்ம துரத்துனா பாரு, அதை மறக்கவே முடியாது எக்கா. எனக்கு அவ்வளவு பயம், தொட நடுங்கி போயிட்டேன் பாரு தொட. ம் எப்படி ஒடியாடுறான், குள்ளமாக இருந்துக்கிட்டு நல்லா குண்டு ஒடியாடுற மாரி ஒடியாடுறான் பாரு. ஐயோ நல்ல வேளை நம்ம சீக்கிரம் ஒடியாந்து வீட்டுக்குள்ளே பூந்ததால தப்பிச்சோம். இல்லை அவன் ஏதாவது ஒன்று நம்மளை பண்ணி தொலைச்சிருப்பான் அக்கா. நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது அவன். நம்ம ஏதாவது அவங்கள பண்ணி தொலைக்கணுக்கா.
பின்ன என்ன பின்ன அவ சொல்கிறது கரெக்டு தான். உன் புருஷனுக்கு கொஞ்சம் கூட ஒரு இதே இருக்காது பெருக்கு. எப்போ பாரு வெறியா பிடிச்சிருச்சு. இந்த மனுஷனுக்கு நல்லா தானே ஆக்கி போடுற சோறு குழம்பு எல்லான்னு. ம், என்னமோ கறியை வாங்கி தூக்கிட்டு வராரு கறி. எனக்கு நல்லா தான் வருது பார்த்துக்க. உன் புருஷனாக போயிட்டாரு, இல்லைன்னா நல்லா சங்க சங்கையாக கேள்வி கேட்டிருப்போம். என் புருஷனாக இருந்தால் எட்டி ஒத்த ஒத்தன்னு உதச்சி போட்டிருப்போம். ம், இனி இதை வாங்கிட்டு வருவியாடா, போய் அவன் மூஞ்சில எரிஞ்சிட்டு வாடான்னு. ம் என்னமோ பேசுகிற. ம் அந்த ஆள் வாங்கிட்டு வந்துட்டாராம். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு குழம்பு வச்சு வச்சு சோறு போடுறேன் எல்லாருக்கும். நீ வச்சு கஷ்டப்பட்டு சோறு ஆக்கி புட்டியன்னு தான் நானும் நாலு வாய் சோறு தின்னோம். இல்லைன்னா தின்னுருப்பேன் நான், தின்னு தி- தூக்கி கடாசிருப்பேன் பாரு. ம் என்னமோ இனி இனி அந்த கடை பக்கம் நம்ம குடும்பமும் சரி நம்ம சொந்த பந்தமும் சரி யாருமே போகக்கூடாது. இந்த ஊரில் இருக்கிற ஒரு ஒரு வீட்லேயும் போய் நம்ம சொல்லி வைக்கணும், அவள் பழைய கறியை விற்கிறா, அப்போ நம்ம எல்லாருக்கும் நோய் வந்துடும், புத்து நோய் வரும், எல்லா நோயும் வந்துவிடும், அப்போ நம்ம சாவ வேண்டித்தான். நீங்கள் ஒழுங்காக நல்ல பெரிய கடைக்கு போய் வாங்குங்க, இல்லை உங்களுக்கு வேணும்னா நாங்கள் உங்கள் கண்ணு முன்னாடியே க கோழியை புதுசாக வெட்டி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கோழி கடையை நம்ம டேக் ஓவர் பண்ணிக்க வேண்டியதாக்கா.
சரி அது கிடக்கட்டும். ஏட்டி ரெண்டு பேரும் நல்ல நல்ல சோறு சூப்பராக இருக்குது, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு நல்லா ஊற்றி ஊற்றி வாங்கி அந்த மனுஷன் ஒரு ஒரு கிலோ கறி வாங்கிட்டு வந்துச்சு. அந்த மனுஷன் நாலு பீஸ் தான் தின்னான். ம் மற்றதெல்லாம் ஆளுக்கு காக்கா கிலோ கறியை துண்ணுப்புட்டு என்னடி இப்படி பேசுறீங்க என் புருஷனை? ம் என்னடி நீங்கள் இப்படி இருக்கீங்களா, உங்களெல்லாம் என்னடி பண்ணுறது? ம் பாவம் அந்த மனுஷன். என்ன நானே அம்மா கேள்வி கேட்டு என்ன இதுக்கு வாங்கிட்டு வந்த மூஞ்சி முகையும் பாரு, நாங்கள் எப்படி போனோம் எதை போனோம் என்னென்னமோ பேசிவிட்டோம். இந்த கிச்சனில் சமைக்கிற செத்த நேரத்தில் இந்த குட்டியை வர போட்டு நாலு அடி அடிச்சு போட்டான். ம் என்னன்னா நல்லா துண்ணு மூக்க முட்டை துண்ணு போட்டு அந்த மனுஷனையே கேள்வி கேட்குறீங்களாட்டி நீங்கள்? ம் நல்லா இருக்கு உங்கள் கதை பார்த்துக்க. ம் என்னமா அந்த மனுஷனுக்கு நம்ம சண்டை போட்டது தெரிய தெரிஞ்சிச்சு, அந்த மனுஷன் தெரியாம பண்ணதுக்கு என்னடி இப்படி பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்க? கொஞ்சம் கூட ஒரு மரியாதை, ஒரு அக்கா புருஷன்ற ஒரு மரியாதை இல்லாத. ம் ஏட்டி ம் எனக்கும் தான் ஆத்திரம் வந்துச்சு. அதுக்காக என்ன பண்ண சொல்ற? அந்த மனுஷனுக்கு நம்ம சண்டை போட்டது போற வர இடமெல்லாம் அந்த மனுஷனுக்கு தெரியுது. இதே சொன்னோம் கம்முன்னு வாய முடிக்கிட்டு செவனோன்னு செத்த நாய் கடிச்ச மாதிரி சாப்பிட்டு இதை படுத்து கிடக்குறாரு. ஏ இந்த ஆளெல்லாம் பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்மள கத்தி எடுத்து கொடுத்தோம், அவனை சும்மா விட்டு விட்டு ஏன் புருஷனை எடுத்து பிடிச்சிக்கிட்டாலும் நல்லா குரங்கு பிடி பிடிக்கிற மாதிரி.
பாத்தியாட்டி ம் நம்ம அதை புருஷனை பேசுகிறோம்னு எப்படி பேசுது பாரு. ம் என்னதான் இருந்தாலும் புருஷனை விட்டு கொடுக்குமா? ம் எம்மா வேலை பார்க்குறாரு, அப்படியும் புருஷனை விட்டு கொடுக்கறதில்ல. எப்போ பாரு ஒரு ஒரு பொம்பளைங்க புருஷன் பண்ணுற தப்பெல்லாம் மறைச்சி மறைச்சி தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறதால தான் அந்த ஆளுக பண்ணுற வேலை இருக்கே வேலை, அதெல்லாம் நம்மளால சகிச்சிக்க முடியாத அளவுக்கு நம்மளே இறங்கி இறங்கி போய்கிட்டு கிடக்குறோம். ம் பின்ன என்ன ஒரே வழியாக புருஷன் புருஷன் ஆடாத எக்கா, புருஷனுக்கும் ஒரு லிமிட் இருக்குது பாரு. என் புருஷன்லாம் நான் என்ன பண்ணுறேன் தெரியுமா? ம் அவ்வளவுதான், உக்காருனா உக்காரணும், எந்திரினா எந்திரிக்கணும். ம் இப்போ தான் என்னமோ இந்த டயானாவை ரெண்டு ரெண்டு பேரும் டயானாவை இழுத்துக்கிட்டு ஓடணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களே, அதுலேருந்து தான் நான் என் புருஷன்கிட்ட கொஞ்சம் இறக்கமாக பேசுகிறேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது தெரியுமா உனக்கு. நம்ம என்ன அங்கே ஒரு அளவுக்கு தான் புருஷன்லாம், இல்லைன்னு வச்சுக்க அவ்வளவுதான். மாமியார் நாத்தனாருன்னு அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம பேச்சை கேட்காம குடும்பத்தை நாசமாக ஆக்கி விடுவாங்க பார்த்துக்க. ம் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. புருஷனுக்கு வயசு ஐம்பது ஆக போகுது, பிள்ளைக்கு தாலி கட்டி வச்சா பேர பிள்ளை எடுக்க போகிற வயசு, புருஷனுக்கு சப்போர்ட்டு பண்ணுறாங்களாம் சப்போர்ட்டு.
சரி சரி விடுடி. ம் என்னமோ எல்லாருக்கும் கல்லானாலும் கனவும் புல்லானாலும் புருஷன்ன கதையில் அக்கா அப்படி நிற்கிது. ம் சரி அந்த கதையை விடு. ஏய் அக்கா, இந்த லலிதா அம்மா ஆட்டம் போட்டால் அம்மா விடு, நம்ம அவளையும் தானே அந்த ஆளை கொடுத்த வந்தான்.
ஆ எல்லாம் தானே ஓடணும். பின்ன என்ன எக்கா பாதியிலே கழட்டி விட்ட மாரி போயிட்டே இருக்குது அந்த அக்கா. ஆ ஆ எங்கே அவள் புருஷன் மட்டும்தான் அவளை அடிப்பாங்க, மற்றவங்களாம் நம்மளெல்லாம் தண்ணி தெளிச்சா விட்டாங்க. ஏன் அக்கா? ம் எல்லாம் நீ கொடுக்குற நெழுவு தான் தெரியுமா அந்த பிள்ளைக்கு? ம் சும்மா எனக்கு என்ன ஆத்திரம் வருது தெரியுமா? இப்போ இப்போ நம்ம எல்லாம் சேர்ந்து அந்த கடையை போய் அடிச்சே உடைக்க போகிறோன்னே வச்சுக்க. ம் நாளைக்கு நம்பர் மூணு பேரும் செயலுக்கு போவோம். அவன் நோவாமல் உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணியே கொன்னியே நீ போனியா வந்தியான்னு ஏதாவது ஒன்று பேசி கிடப்பா. ம் இப்படி நான் தான் எல்லாமும் பண்ணேன்னு சொல்லி அவள் மாறு தட்டிக்குவா வெளில இருந்துக்கிட்டு. அப்புறம் என்ன காணின்னு அவள் பண்ண போகிற இந்த சம்பவம் இந்த ஊரில் இனி எவனும் செத்த கோழியை விற்கக்கூடாது, திரும்ப எல்லாரையும் மிரட்டி மிரட்டி கறி கறி கடை வச்சு பொழைக்கக்கூடாது. நம்ம மட்டும்தான் கறி கடை வச்சு பொழைக்கணும் பாரு. ம் சரி நடைய கட்டு போவோம். என்ன நடக்குதோ அந்த கடையில். இந்த டயானா என்ன பண்ணி வச்சாலோ தெரியலை, வா போய் பார்ப்போம்.
ஐயோ, என் வீட்டு கோழிக்கறி எல்லாம் போட்டு தூக்கி கடாச்சி விட்டாலே, பந்தாடி விட்டாலே. பத்தாயிரத்துக்கு புருஷங்காரங்கிட்ட சொல்லி என் புருஷனை ஜெயிலுக்கு தூக்கிட்டு போயிட்டாளே. எட்டி, நீ நல்லாவே இருக்க மாட்டேட்டி. தூக்கிட்டு என் புருஷனை தூக்கிட்டு போன கொல்லை என்ன என்ன போட்டு இம்மாடி அடிச்சு வச்சுட்டேடி. எடுபட்டவளை, நான் என்னடி உனக்கு பாவம் பண்ணேன்? ஐயோ, என் கறியடை போச்சே, கறியெல்லாம் பறந்து போய் கிடக்கே. ஒரு ஒரு கோழி நானூறு ரூபாய்க்கு நான் விற்றுருப்பனே. நான் என்ன பண்ணுவேனே தெரியலையே. என் வீட்டு லாபம் போச்சே. ஐயோ, கோழி போனாலும் போகல, என் புருஷனை தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போட்டுட்டாலே எடுபட்டவ. ஏட்டி, இங்கே பாருட்டி, உன்னை காலியாகி வாரிக்கிட்டு போவாட்டி, உன்னை காலியாகி வாரிக்கிட்டு போவா. என் புருஷனை கொண்டு போய் ஜெயிலில் போட்டு நீ நல்லா வாழலான்னு பார்க்குறிய. என் புருஷன் சரியான கொலைக்காரன். இப்போதான் நாலு பேரை ஓட ஓட துரத்தி ம் குத்த போனா போனா போய் தொலையுதுன்னு இழுத்துக்கிட்டு வந்தேன். நீ உன் புருஷன்கிட்ட சொல்லி என் புருஷனை என்னென்ன வேலை பண்ணி வச்சியோ, நீ வெளியில வந்த உடனே உன்னை குத்தி உன்னை கறி போட்டு தண்ணி இந்த ஊரில் விற்க போகிறேன். எனக்கு தெரிஞ்சு போச்சு. என் புருஷனை நீ என்னமோ பண்ண சொல்லிட்டியே. நாங்கள் இந்த ஊருக்குள்ள கறியை விற்று நிறைய இடம் வாங்கி போட்டு வீடு மாடி மாடியாக கட்டி வாழ்கிறோம்னு உனக்கு போறாம வந்து போச்சா? எட்டி, நீயும் ஒரு லட்சம் கொடுத்த, அஞ்சு லட்சம் லாபம் கொடுத்த, ஒரு லட்சம் லாபத்தை நான் முதலையும் கொடுத்தனே. உனக்கு மீண்டும் ஆசை தாங்க முடியாமல் என்னையும் அடிச்சு போட்டு என் கடையும் அடிச்சு போட்டு என் புருஷனை தூக்கிட்டு போக வச்சியே. அந்த துணி கடையை நான் இப்பயே போய் கொளுத்துறேன்டி. உனக்கும் அந்த துணி துணி கடையை நீ உதவவே உதவக்கூடாது.
என்னை இப்படி பாடுபடுத்தி வச்சுட்டியடி, நீ நல்லாவே இருக்க மாட்டடி. உன்னைய பாரு, நான் நேராக போகிறேன். நேராக போய் இப்போதான் உக்கிர காளியம்மன் கோயிலில் போய் உன்னை சொல்லி வைக்கிறேன். ம், நீ என்ன ஆக போறன்னு மட்டும் பாரு, அப்புறம் தான் இருக்கு நான் யாருன்னு அப்புறம் தான் நீ நம்புவ. அப்படி பொச கட்டவள, என்னைக்கு என்ன என்னென்ன வேலைக்கெல்லாம் கூப்பிட்டு உன் வீட்டில் கக்குசு போது கொண்டு கழுவ வச்சேட்டி, உனக்கு துணிமணி எல்லாம் துவைச்சு போட்டு கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாத ம் இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு வாழ மாட்டேங்கிற உன் புருஷன் லஞ்ச லஞ்சமாக வாங்கி வீடு கட்டி வச்சுக்கிறானே. உன் புருஷன் என்ன மாதிரி பண்ணி கோலுமாலு வேலை பண்ணி எல்லாம் ஒரு ஊரையே வாங்கி போட்டிருக்கீங்களே. என்ன பார்த்தா உனக்கு பொறாம வந்து போச்சு. என் புருஷனை கொண்டு போய் ஜெயிலில் பொட்டியடி, ஜெயிலில் பொட்டியடி. இனி என் புருஷன் இல்லாத நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? ஐயோ, நான் வெயிலில் எடுக்கிறதுக்கு கூட அது ஆகுமே லட்ச கணக்கில். என் புருஷன் க மிரட்டி மிரட்டி கை வித்த கதெல்லாம் போதே கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. என்ன எப்படியாவது யாராவது என்னை காப்பாத்துங்க. என் புள்ளிவ காலையிலேருந்து போன் பண்ணிட்டு கிடக்குதுவோ. அந்த புள்ளிகளை கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்தேன்னா அது வர இந்த ஊர் சரிக்கு அவளுக்கு பிடிக்காம என்னென்னமோ பேசி கிடக்குறாங்களே. நான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. என் புள்ளிவ காலையிலேருந்து போன் அடிச்சுக்கிட்டே கிடக்க, அப்பா எங்கம்மா அப்பா எங்கம்மா அப்பாட்ட பேசணுமான்னு ஜெயிலில் கொண்டு போய் வச்சுட்டாலே இந்த சண்டாளி நான் சொல்ல முடியும் நான்? ஏட்டி டயானா, என்னைக்கு சொல்கிறத கேட்டுக்கடி நீனு. இனி உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷமே கிடையாது பாரு. என் புருஷனை எத்தனை லட்சம் ஆனாலும் வெளியில் எடுத்துட்டு வந்து உனக்கு சிலுக்க மழுக்க குத்தி காக்காவுக்கு இறையா போட்டுறேன்டி, இறையா. ஏய் சரிதான் போட்டு. என் வீட்டில் கக்கூசு கழுவுனா நீயே சொல்கிறியே, உனக்கு சொரணை இல்லை? ம், இவ்வளோ கேவலமாக என் வீட்டில் வந்து எல்லா வேலையும் செஞ்சுருக்கேன், எனக்கு துணியை துவைச்சி போட்டிருக்கேன், என் காலு கையெல்லாம் அமுக்கி விட்டியே. நீ என்னையே தாண்டி பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாக ஆகணும்னு நினைக்கிறியே, உன்னையெல்லாம் நான் சும்மா விடுவேனாடி? ம், என்னமோ நான் கொடுத்த ஒரு லட்சத்தில் கடையை வச்சுட்டு புருஷனும் பொண்டாட்டி எனக்கு அஞ்சு லட்சம் லாபத்தை கொடுத்துட்டு நீங்கள் கடையை ஆட்டையை போடலாம்னு நினச்சிங்களா? உங்களுக்கு அதுக்கு தாண்டி என் புருஷனை வச்சு உங்களை நல்லா வ உன் கடையை அடித்து போட்டு உன் புருஷனை தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போட்டிருக்கேன். எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை நீ அடிச்சிருப்ப பஸ் ஸ்டாண்டில். எல்லாம் பார்த்தாளுக, முக்கியமாக அந்த மூணு நாலு கோஷ்டியும் பார்த்தாளுக. ம், எவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு தெரியுமா? எனக்கு தான் தெரியும் டி. ம், உன்னையெல்லாம் இனி உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி. பாரு, உன் கடையை அடித்து உடைச்சதும் இல்லாமல் நீ வாங்கி வச்சிருக்கிற சொத்தெல்லாம் ஜப்தி பண்ண வச்சிருவான் பாரு என் புருஷனை வச்சு. பைத்தியக்காரி, என்னை என்ன நினச்ச? ம், சண்டாளியா? எந்த கோயில் அவனாலும் போய் சொல்லடி. நீ சொல்கிற கோயிலில் நான் சொல்கிறேன். இந்த ஊர் மக்கள் எல்லாம் பழைய கறியை திங்க வச்சு அவங்க அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் வாந்தி பேதி வந்து ஹாஸ்பிட்டலில் கா கா படுக்க வச்சது நீதானு நான் சொல்லுவேன்டி. எடுபட்டவளை என்ன பேசுகிறா பேச்சு, பைத்தியக்காரி.
என் வீட்டு வாசப்படியை கூட உன்னால் டச் பண்ண முடியாது டி. என் வீட்டில் எப்போவுமே பந்தோபஸ்துக்கு போலீஸ் நிற்கிறாங்கடி. ம் இவ பேசுகிறாளாம், என் புருஷனை வச்சு என்ன கொல்ல போகிறாளாம். நான் என் புருஷனை வச்சு ஒரே ஷூட்டு தான், சுட்டோம்னா அவ்வளோதான், புஷ்டுன்னு போடுவாங்க உன் புருஷன்.
ஏ அத்தே, எக்கா, என்னக்கா நடக்குது இங்க?
அட, இத்தனை நேரம் பொறுமையாக கேட்டோம்ல, அவ பேசிட்டு போகட்டும், அப்புறம் நம்ம போய் வச்சுக்குவோம். பார்வதிக்கு கச்சேரி. இருங்கட்டு சத்தா, வாயை கு சவுண்டை கொடுத்து மாட்டிக்காதீங்க. என்ன பிசு பிளான் போடுறா பத்தியா இந்த டயானா? பா பின்ன என்ன பின்ன அவளை என்ன அடி அடிச்சா பஸ் ஸ்டாண்டில்? அவளுக்கும் சூடு சொரணை இருக்க தானே செய்யுது.